அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு மனிதன் வெற்றிகரமான மனிதன்னா யாரு அப்படின்ற கேள்வி வந்து ஒவ்வொரு பார்வையில் ஒவ்வொருத்தவங்க பார்வையில வேறுபடுங்க. ஒரு பயிற்சியாளனா என்னுடைய பார்வையில் நான் என்ன பார்க்குறேன்னா, கடமைகளை யார் சரி செய்து, ஐ மீன் கடமைகளை நிறைவேற்றிட்டு கடன்களை பூர்த்தி பண்ணிட்டு, ஐ மீன் கடன்களை அடைத்துட்டு யாரை கனவுகளையும் அடையிறாங்களோ அவங்கள ஒரு வெற்றிகரமான மனிதர் அப்படின்னு சொல்லாங்க. ஆனால் இன்னைக்கு சமூகம் எப்படி இருக்கு அப்படின்னா, கடன் வாங்கியாவது செலவு பண்ணு, எப்படியாவது. அதுவும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, திருமணத்துக்காக ஒரு நாள் இரண்டு நாள் நடக்கிற நிகழ்வுக்காக திருமணம் உலகத்திலேயே அதிக செலவு எதுக்கு நம்ம இந்தியர்கள் செலவு பண்றாங்க அப்படின்னா திருமணத்துக்கு செலவு பண்றதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுங்க. இப்போ எனக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குங்க. சில ஹோட்டலில் ட்ரைனிங் ப்ரோக்ராம் போகும்போது என்ன கலர்ஃபுல்லாக லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க, நிறைய பூங்கொத்துலாம் இருக்குன்னு பார்த்தா இலங்கை தமிழர்கள் வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நாற்பது பேர் ஃபேமிலியோடு வந்து ஒரு இரண்டு நாள் ஒரு நாளில் அழகாக ரூம் எடுத்து அவங்க தங்கி திருமணத்தை முடிச்சுட்டு சிம்பிளாக போயிடுறாங்க. ஒரு நாற்பது பேர் ஐம்பதோட முடிஞ்சிருதுங்க. இப்போ ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம்ன்றது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ஒரு திருமணம் சர்ச்சில் முடிச்சுட்டு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு டின்னர் லஞ்சு கொடுத்து முடிச்சிடுறாங்க. ரொம்ப சிம்பிளாக ஐம்பது பேர் நூறு பேர் தான் நெருங்கின உறவினர்கள் கூப்பிடுறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேரை நம்ம கூப்பிட்டு அதுவும் எவ்வளோ உணவுகள் வேஸ்ட் ஆகுது அப்படின்றதெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. இல்லை வேஸ்ட்டே ஆகலைங்க, நல்லபடியாக நடந்தால் கூட சில பேர் நல்ல கிராண்டாக திருமணம் பண்ணுறதால அதை மாதிரி நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய செலவு கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு திரும்ப அந்த கடனை அடைக்கிறதுக்கே ஒரு பெரிய ப்ராசஸாக போகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இந்த மினிமலிசம்ன்ற கான்செப்டில், அதை தான் நம்ம முன்னோர்கள் சொன்னது தாங்க, சிம்பிளிசிட்டி, அதாவது எளிமைன்றாங்க இல்லைங்களா, அதுதான் மினிமலிசம் ஃபியூச்சர்ல இப்போ வந்து நிறைய எங்கே பார்த்தாலும் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னாங்க, திருமணத்தை அழகாக ஒரு கல்யாண ஒரு கோவில்களில் முடிச்சுட்டு சிம்பிளாக அழகாக ரிசப்ஷன் முடிச்சுட்டு கூட கம்ப்ளீட் பண்ணுறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ நண்பர்களே, இப்போ நான் இந்த பதிவு எதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் நிறைய நிறுவனங்களுக்கு செலவு எது முதலீடு எது எப்படி சிக்கனமாக இருக்கலாம். ஏன்னா பார்க்கின்சன் லான்னு ஒரு லா இருக்குங்க. அது என்ன லானா, உங்கள் வருமானம் உயர்ந்தால் உங்களுடைய செலவினமும் அதிகமாகுங்க. இப்போ உதாரணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வரும்போது அதுக்குள்ளே உங்கள் செலவு இருந்திருக்குங்க. இன்னைக்கு ஒரு லட்சம் வருமானம்னா ஒரு லட்சத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலவு அதிகமாகுங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வருமானம் அதிகப்படுத்தும் போது செலவினத்தை அதிகப்படுத்தாம உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்துங்க, இல்லைன்னா கொடுக்கறத அதிகப்படுத்துங்க அப்படின்றாங்க. எல்லாம் சொல்றது ஈஸி தாங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு போறீங்க, ஒரு ஜாபுக்கு போறீங்க, ஒரு பதினைந்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ சம்பளம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இப்போ பணம் தர முடியும்னு தெரிஞ்ச உடனே கிரெடிட் கார்டுலேருந்து பர்சனல் லோன்லேருந்து அது இது எல்லாத்தையும் உங்களை லாக் பண்ணிட்டு மாதம் மாதம் வர மாதிரி தெரியுது, ஆனால் வர்றதும் தெரியல, E M I, credit card, housing loan, அது இது கடை கடன் முடிச்சுட்டு கடைசியில் திரும்பவும் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டுலேயே லைஃப் போகிற மாதிரி இருக்குங்க. புலிவால் பிடிச்ச மாதிரி விடவும் முடியாது அந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ என்ன பண்ணலாங்க அப்படின்னா, ஒரு காமன் மேனாக எல்லாருக்கும் பயனளிக்கிற மாதிரி நமக்கு ஃபினான்ஷியல் லிட்ரஸி வேணும். எப்படி வந்து ஒரு கல்விக்கு வந்து நம்ம வந்து கற்றுக்கிறோம், அது வந்து நம்ம கற்றுக்கிட்ட உடனே அது ஒரு நல்ல விழிப்புணர்ச்சி கிடைக்கிற மாதிரி ஃபினான்ஷியல் சம்மந்தமாக சில விஷயங்கள் வேணுங்க. எது செலவு எது முதலீடு தெரியணுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல ஊர் மாறணும் சமூகம் மாறணும்னு நினைக்கிறதோட நம்மள்ட்ட இருந்து அந்த மாற்றத்தை தொடங்கலாங்க. உதாரணத்துக்கு ஒரு பொருளை பார்க்குறீங்க, எந்த பொருளாக இருந்தாலும் buy me buy me buy me buy me, இதுதான் அதோடைய டேர்ம், என்ன வாங்கிக்கோ அப்படின்ட்டு. ஆனால் இது தேவைதானா, இது தேவைதான், is it necessary, is it necessary, is it luxury or நெசசரின்ற கேள்வியை நீங்கள் கேட்டு பாருங்களேன். நிறைய நேரத்தில் நம்ம வாங்கினதெல்லாம் அன்னெசரியாக கூட இருக்கலாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு குரோசரி வாங்குறோம், நெசசரி. வீட்டுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், கடமைகள்ல வரும், கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். இல்லை நீங்கள் இன்னும் வீடு கட்டல, வாடகையில் இருக்கீங்கன்னா வாடகை கொடுக்குறோம், அது நெசசரி. ஆனால் ஒரு டிஷர்ட் வாங்குறோம், இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் தேவையில்லாமல் ஒரு விஷயம் வாங்குறோம்ல, ஒரு மொபைல் அப்கிரேட் அப்கிரேட் பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போட முடியுமா? ஒரு மூன்று மூன்று மாதம் ஆறு மாதம்னா அது தள்ளி போடலாம் இல்லையா? ஆனால் கடன் வாங்கியாவது ஷோவா லுக்கிங் குட்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே பீயிங் குட்ல பார்த்தீங்கன்னா நிறைய செல்லரிக்கிற மாதிரி கமிட்மெண்ட்ஸில் ப்ரெஷரில் மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஒரு நான் ஃபினான்ஷியல் கிளாஸ் ஒரு மணின்னு ஒரு ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணுங்க. திரு சுரேஷ் பத்மநாபன் அப்படின்றவருடைய ஒரு அற்புதமான ஒர்க் ஷாப்புங்க. இப்போ அவர் கண்டக்ட் பண்ணுறது ரொம்ப ரேராக தான் பண்ணுறாரு. அப்படி உங்களுக்கு அவருடைய நம்பர் வேணும்னா நீங்கள் மொபைல் நீங்கள் பின் பண்ணுங்க, நான் கமெண்ட்ஸில் கூட போடுறேன். நான் ஒரு சூப்பரான ஒர்க் ஷாப்புங்க. அதில் எனக்கு கிடைச்ச பிரேக் த்ரூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னென்னா, எது முதலீடு எது சேமிப்பு, பணத்தை எப்படி நேசிக்கணும், பணத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும், எப்படி கொடுக்கணும். அதாவது நீங்கள் கிவிங்கும் இருக்கணும், ரிசீவிங்கும் இருக்கணுங்களா, ரெண்டுமே இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா கிவிங் கிவிங் கிவிங், சில பேர் ரிசீவிங் ரிசீவிங் ரிசீவிங், ரெண்டுமே இல்லாமல் பேலன்ஸாக இருக்கிறது எப்படி? எது வந்து நம்ம வந்து இந்த சொன்ன நான் எல்லாம் இப்படிலாம் உலகம் இருக்கு, let the whole world go to hell அப்படின்னாரு அவர். எப்படி வேணாலும் மற்றவங்க இருக்கட்டும், ஆனால் நீங்கள் சில டிசிப்ளின்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு ரொம்ப முக்கியமாக சொன்னது என்ன சொன்னாருன்னா, ஒரு நீங்கள் ஒரு குடும்பஸ்தராக இருக்கீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கான சேமிப்பு எப்பயுமே உங்கள் பேங்க் பேலன்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் பீஸ்ஃபுல்லாக உங்களை ஹேண்டில் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பணம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வர வேண்டியிருக்கு. நீங்கள் உங்கள் மந்த்லி கமிட்மெண்ட் ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இருக்குது, இல்லை ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ இருக்குன்னா சில நேரத்தில் திடீர்னு வரலை அப்படின்னா டென்ஷன் ஆகிட வேண்டியதாக இருக்குது. இதுவே ஒரு ஆறு மாதத்துக்கான எழுபதாயிரம் ரூபாய் பணத்தை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அந்த சேவிங்ஸ்லேருந்து எடுத்து இந்த எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கூட திரும்பி அந்த பணம் வந்தோடனே கூட போட்டு மேனேஜ் பண்ணிக்கலாமா இல்லைங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. அடுத்தது நீங்கள் வருமானம் வரும்போது குறைந்தது பத்து சதவீதம், மேக்சிமம் நாற்பது சதவீதம் வரைக்கும் சேமிங்க. மேக்சிமம் எவ்வளோ நாளும் சேமிங்கன்றாங்க. முதலீடு பண்ணுங்க, சேமிங்க, சேமிக்கு சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
அப்போ நிறைய நேரத்துல சேமிப்பு, இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்புன்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. லாவிஷா உலகம் செலவு பண்ணிட்டோம், நார்மலாக இருக்குது சில இடத்தெல்லாம் நானும் போறேங்க, என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும், விலை உயர்ந்த ஹோட்டலில் போய் சாப்பிட முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஆனால் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஹேண்டில் பண்ணும். காரணம் என்னென்னா, இதெல்லாம் பார்த்துட்டோம், இதில் என்ன இருக்குது பெருசாக, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு ஐநூறுரூபாய்க்கு வெளியில் சாப்பிட்டுட்டு கூட ஒரு நல்ல வெஜிடேரியன் ஹோட்டலில் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு ஆர்ஃபனேஜுக்கு அனுப்பிச்சி விட்டா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு கொடுத்த சர்வீஸ் மாதிரி இருக்குங்க. கான்ட்ரிபியூட் பண்ணலாம் நம்ம. அது மாதிரி நல்ல உள்ளம் படைத்த நிறைய பேர் பண்ணுறதால தான் இன்னைக்கு அந்த மாணவர்கள்லாம் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி நம்ம கடமைகளை நிறைவேற்றணும், கனவுகளை பூர்த்தி பண்ணணும். கனவுகள் இருக்குங்க, லேவிஷாக இருக்கணும், இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் வாழணும், எல்லாம் ஓகே. ஆனால் அந்த ஸ்பேஸ் வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எளிமையாக இருக்கிறது, சிம்பிளிசிட்டியாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. புளியை பார்த்து பூனை பூடு, அதாவது புளியை பார்த்து பூனை கோடு போட்ட மாதிரி அவசரப்பட்டு நம்ம வந்து நம்ம நாமளும் அது மாதிரி ட்ரை பண்ணுறோன்னு சொல்கிற பேரில் மன அழுத்தத்தோட பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸோட திடீர்னு வேலை போகும்போது எல்லாமும் ஒரு கொஸ்டின் மார்க்காக மாறிடுதுங்க. அது மாதிரி இல்லாமல் சேமிப்பை அதிகப்படுத்தி கடமைகளை பூர்த்தி பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு மூன்று ஆண்டு திட்டம், ஐந்தாண்டு திட்டம், பத்தாண்டு திட்டம்ன்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுடைய ஒவ்வொரு கனவாக நம்ம அடையும் போது திரும்பி பார்க்கும்போது எப்படி இருந்தால் நான் எப்படி வளர்ந்துருக்கேன், எப்படி இருந்தால் என் வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு. நிறைய இன்ஃபேக்ட்டுங்க நம்ம நிறைய ப வசதியாக வளமாக இருந்தோன்னா ஒரு நண்பர்கள் கேட்குறாங்க ஒரு உதவினா கூட நம்மளால் கொடுக்க முடியுங்க. அப்போ அந்த கொடுக்கும்போது நண்பருக்கு கிடைக்கிற உதவியோட நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷப்படுன்றது வார்த்தையால் விவரிக்க முடியாது. அது மாதிரி பண வசதி உள்ளவங்க நிச்சயமாக அவங்க நண்பர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. பணம்ன்றது ஒரு ரொட்டேஷன் தாங்க. இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா ஒருத்தவங்களுக்கு உதவலாம், ஆனால் அவருக்கு ஒரு பத்து லட்சம் ரூபா மாதிரி கூட வேல்யூவாக இருக்கலாம். அவர் வாழ்நாள் முழுவதும் நினச்சி பார்ப்பார். அது மாதிரி சில பேர் வச்சுக்கிட்டே இல்லைன்றாங்க. இல்லைன்றாங்கன்னா காரணம் பல இருக்குங்க. சில பேர் கொடுத்தா திரும்பி தர்றதில்லை, வாக்கு சுத்தம் இல்லாமல் இருக்காங்க, அப்போ கொடுத்து வேஸ்ட்டாக போயிடுமேன்னு கூட நினைக்கலாம். எல்லாமே ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் முடிந்த வரைக்கும் நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபா கேட்குற இடத்த நான்லாம் எனக்கு யாராவது ஒரு ஐம்பதாயிரம் வேணும், ஒரு லட்சம் வேணும்னு கேட்டாங்கன்னா அவ்வளோலாம் என்னால் முடியாதுங்க. முடியாதுன்னு சொல்கிறத விட இப்போதைக்கு வேறு கமிட்மெண்ட் இருக்குங்க, கேட்டுட்டாங்கிறதுக்காக ஒரு ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ கொடுத்து விட்டுருதுங்க. ஸோ இந்த மாதிரி அப்போ என்னன்னாங்க, ரொம்ப முக்கியமானது சேமிப்பை அதிகப்படுத்துங்க, சிக்கனமாக இருங்க. எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து தேவையில்லாத ஸ்பில் ஓவர், சின்ன சின்ன சிறு துளி பெரு வெள்ளம்ன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயந்தாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயம் கிடையாது. இன்னைக்கு வெற்றி அடைந்த மனிதர்கள் எல்லாருமே சிக்கனமாக இருந்து அந்த பணத்தை சேமித்து அதை சரியாக முதலீடு பண்ணி தான் பெரிய ஆளாக மாறி இருக்காங்க. அது மாதிரி நல்ல பழக்கங்களை நம்ம பயன் கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலையும் மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். அப்போ திரும்பவும் இந்த கேள்வியை கேளுங்க, is is necessary, ரொம்ப அவசியமா அப்படின்னா அது செய்யுங்க. இல்லை இது லக்ஸுரி அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த செய்தியோட மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம். Thank you.